வணக்கம் வணக்கம். ரெண்டு பெண் போராளிகளோட காணொளி பார்த்தேன் நான். நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே பார்த்துருக்கு இருக்கு. அந்த பெண் போராளிகள் பேட்டி கொடுக்க பேட்டி என்று இல்லை, சும்மா கதைக்கணும். அந்த காலத்தில் இப்படியான அந்த பேட்டி எடுக்க அந்த அவியல் அதுகளுக்கு முன்னால் கேமராவுக்கு முன்னால் நின்றுப்பினமோ தெரியாது. அவை சொல்லினோம் போயினோம் தாங்கள் வந்து தூள் தூளாக போயிடணுமாம். மற்ற பெண் போராளி சொல்லி சொல்கிறா போன உடனே அது சில வேளை அந்த இடத்துல சமாதி வைப்பினமாம், சில வேளை அப்படி ஒரு நினைவு துயில் நின்னம் போல சில போல இந்த கல் போல வைப்பினமாம். மற்ற பெண் போராளி உடனே சொல்கிறா சில வேளை சிரித்து கொண்டு படம் வைப்பினமாம் என்று சொல்லினோம். என்னத்துக்கான தன் இனத்துக்காகவும் தன் மக்கள் வாழணும்னு சொல்லி இந்த தமிழ் மக்கள் எங்களுக்கு இப்போ நாங்கள்லாம் அவியல் அடிவர் ரெட்டாவுடைய தமிழ்நாடு வந்திருக்கிறோம். நான் ஒன்று சொல்கிறேன், இனி இவ்வளவு சம்பவங்கள் அப்படியே அந்த பெண் பிள்ளைகள் போயிட்டு இவ்வளவு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு எண்ணற்ற சம்பவம் நடந்த பிறகு தமிழீழம் என்ற அந்த வரைபடத்தில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு வந்து வழி இருக்கு, அதைத்தான் நான் சொல்லி கொண்டு வாரேன். அதை வந்து உடனே வழி இருக்குண்டு உடனே இல்லை, மெல்லன பாயும் தண்ணி கல்லை முருவி பாயும் என்று மெல்ல மெல்லமாக வார தண்ணி கல்லை முருவி கல்லையும் கரைச்சி போகும். பெண்கள் உணருங்க. இந்த காணொலியை நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஆரம்பித்து தமிழீழம் தமிழ் மாவட்டத்தில் வந்து ஆட்சி மாற்றணும், பெண்கள் பெண்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும் என்று சபதம் எடுங்கள். பெண்கள் பெண்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும் என்று சபதம் எடுத்தால் என்ன நடக்கும்? ஆட்சியை மாற்றணும். தமிழ் மாவட்டங்கள் மாற சிங்கள மாவட்டம் மாறும். எப்படியான ஆட்சி மாற மாறுதுன்னு சொன்னால் பெண்கள் பெண்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும்னு சொன்னால் அமைச்சரார் யாழ்ப்பாணத்தில் பெண்கள்லாம் பெண் ஒன்று வரும். அப்போ அந்த அந்த பெண்ணுக்கு சொல்லுங்க, அக்காவோ தங்கச்சியோ நீங்கள் வந்து உங்களோட என்ன உங்களோட சொத்து கணக்கு இருக்கோ அதை வந்து காண்பிச்சுட்டு அப்படியா நாங்கள் தான் பார்க்க செலுத்துங்க. காண்பிச்சுட்டு நீங்கள் பதவியை விட்டு கதையை விட்டு போவைக்கல இவ்வளோ இருக்கணும் காட்டணும்னு சொல்லிட்டு அப்படியான அதுக்கு தயாரானால் தான் வரும். அப்போ காசு பணம் உள்ளால் வராது. தயாரானால் வரைக்கல வந்து பெண்கள் தங்களுக்கு வேண்டிய சட்டங்களை எப்படி மாத்துறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாறாங்க, தமிழ் ஈழம் தமிழ் மாவட்டங்கள் மாறிடும். தமிழ் மாவட்டம் மாற இது நல்ல விஷயம்னு சொல்லி சிங்கள மக்கள் வந்து இதை பின்பற்றி இலங்கை அரசியல் மாறுது. இலங்கை வந்து பெண்கள் ஆட்சியாக வருது. பெண்கள் ஆட்சியாக வந்தோடனே ஜனாதிபதி சொத்து கணக்கு அரசு ஒப்படைத்துட்டு மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல ஆட்சி வருது. அந்த சமயத்தில் என்ன நடக்கும்? அதை தான் சொன்ன மெல்லன பாயும் தண்ணி என்று சொல்லி அந்த சமயம் நடந்து கொண்டு போய்க்க உலகம் எல்லாம் தீயாய் வந்து இப்போ பெண்கள் கையில் வாக்கு இருக்குது. உணவு, உட, உரை, கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு, பெண்கள் தங்களோட குழந்தைகளை பெற்றெடுத்தோடனே அந்த குழந்தைக்கு அரசு கொடுக்கணும் என்று சட்டத்திட்டங்களை பெண்களை வகுக்கலாம் என்று சொல்லி உலகத்துக்கு தீயா மாறிக்க சவுத் ஏசியா பஞ்சம், இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், பூட்டான், நேபாள் எல்லாம் கிழக்கு ஆசியா வந்து பெண்கள் வந்து திண்டாடினம், வறுமை வரும் கொடு கொடு கொடிய வறுமையிலே இருக்குது. அப்போ ஆப்பிரிக்கா உலகம் எல்லாம் வந்து ஒரு புரட்சி போல வந்து உலகம் வந்து பெண்கள் ஆட்சியாக மாறுது. அரசியல்வாதி சொத்து கணக்கை அரசியல் ஒப்படைத்தால் இப்போ அமெரிக்காவில் இருக்கிற இப்போ பிரசிடென்ட் எல்லாம் இப்போ சொத்து கணக்கை இப்படி வச்சுட்டு வந்துட்டு தேவையில்லாத முடிவுகளை வந்து அங்கே கொண்டு போகிறோம் இங்கே கொண்டு போகிறேன்னு போட்டுட்டால் அடுத்த அரசு வந்து என்ன செய்ய, நீ புல விட்டுட்டேன்னு சொல்லி எடுத்துடும் என்ன. அப்போ வந்து அந்த ஒரு ஆட்சி முறையை கொண்டு வந்த உடனே இப்போ இலங்கையிலையும் வந்து என்ன நடக்கும், நல்ல ஆட்சி வந்த உடனே மக்கள் வந்து இப்பயும் வந்து கையில் பலம் இருக்கணும். இப்போ கையில் பலம் இருக்கணும் என்று சொன்னால், ஒரு பலம் இருக்கணும் என்று சொன்னால் இப்போ மக்கள் வந்து இப்போ பெறப்படுத்தும்படி தமிழீழம் தனி வாக்கு எடுப்பு எடுக்கிறது. எடுத்த பிறகு பிரிகிறண்டா பிரியலாம். நல்ல உலகமெல்லாம் நல்ல ஆட்சி, ஜனநாயக ஆட்சி, ஐநா சபையில் முறையிட தேவையில்லை. நல்ல ஆட்சியில் வந்து பிரிகிறண்டா பிரியலாம், சேர்ந்திருக்கணும் சேர்ந்திருக்கலாம். மக்கள் வந்து பிரிய தான் விரும்பினோம். என்ன இவ்வளவு சம்பவம் துயரான சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்போ பிரிஞ்சு தான் இருக்கணும். மற்ற உலகத்தால் பரிசு ஒன்று எடுத்து போர்டர் இல்லாமல் ஒரு தீவு உண்டு ஒன்று ஒன்று வந்து பரிசாக வந்து கேட்கணும். கேட்க நான் கேட்பேன். கேட்ட ஒரு தீவுலையும் வந்து தமிழை வந்து வாழ வைக்கணும். தமிழ் ஈழத்தை விட என்னமோ ஒரு தீவிலையும் தமிழும் தமிழுக்காக போராடிய போராளிகளையும் அந்த தூய்மையாயும் புனிதமான ஒரு ஸ்தலமாயும் அந்த இடத்த பா வச்சிருக்க ஒரு தீவுல வச்சிருக்கணும். அதாவது தூய்மையான இடம் உண்டு. இவ்வளவு நடந்தே தான் தீரும். பெண்கள் கையில் வாக்கு இருக்கு. அதை சொல்லி வருவேன், மக்கள் பலம் உண்டு, மக்கள் கையில் வாக்கு உண்டு, இலங்கை அரசியலை மாற்றி அமைப்போம் என்று சொல்லி இதை சொல்லிக்கொண்டே வருவேன். தாராமந்திரமா பெண்கள் கையில் வாக்கு உண்டு. பெண்கள் கையில் உண்டு சேர்ந்தா ஒன்றுமே செய்யல. சிறு துளி பெருவெள்ளம் மண்ட போல பெண்கள் கையில் இந்த டிக்டாக் வந்து எங்களுக்கு ஆயுதம். மற்றாக்களுக்கு எல்லாம் ஒரு பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு தான். எல்லாரும் எல்லாருக்கும் எல்லா மொழிக்கும் எல்லா மொழிக்கும் ஒரு ஒரு நாடுகள். மற்ற இந்தியாவில் வேறு ஒரு மொழிகள் என்று சொன்னாலும் அவங்க வந்து இந்தியான்ற ஒன்று ஒரு கோட்பாட்டுக்குள்ள யுனைடெடாக இருக்கிறாங்க. யாரில் தொட்டால் இந்தியாவில் வந்து மிலிட்ரி பவர் இருக்குது. ஆனால் தமிழுக்கு வந்து உலகம் எல்லாம் தமிழ் இருக்குது. இப்போ இலங்கையில் தமிழ் இருக்குது, தமிழ் பூர்வீக தமிழ் இருக்குது. தமிழுக்கு பிரதான சிங்களம் வந்தாலும் அது உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல வந்து எங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொன்னால் என்ன? அப்போ வந்து பெண்கள் கையில் வாக்கு இருக்குது. யாழ்ப்பாணத்தில் வந்து டிக்டாக் ஒரு ஆயுதம் எடுங்க, டிக்டாக் இதை பிறப்புங்க. பெண்கள் பெண்களுக்கு தான் வாக்கு செலுத்தலாம்னா மிச்சம் எல்லாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.